Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு நேற்று கதையோட தொடர்ச்சி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது அவளோட காதலியை அவன் முதல் முதல் பார்த்த தருணம் கேட்கலாமா? கண்கள் தொடுக்கும் காதல் பாகம் 2. கௌதம் பயணித்த பேருந்து பஸ் நிலையம் கடந்து கோமதி அம்மன் கோவில் சந்நிதியின் முன் வந்திட நின்று பயணித்த கௌதம் குனிந்து கோவில் கோபுரத்தை பார்த்து வணங்கிய மறுநிமிடம் பேருந்து நகர கோபுரம் மறைந்து பேருந்தின் ஜன்னலோரத்தில் பகலில் வந்த வெண்ணிலா மஞ்சள் தேய்த்து குளித்த பேரழகில் எலும்பிச்சை பழத்திற்கு மஞ்சள் தேய்த்தது போன்று அவளது மேனி தாங்கிய மஞ்சள் நிற தாவணி அழகுக்கு அழகு சேர்க்க, நெடுங்கூந்தல் காற்றில் கருப்பலையால் பேருந்தில் மோதுகின்ற அழகையும் கண்ட கௌதம், தாய்க்கு இணையாக தாரம், ஆற்றங்கரையில் தவமிருக்கும் பிள்ளையாருக்கு கிடைத்ததோ இல்லையோ அந்த வரம் தனக்கு கிடைத்ததாக மனதில் எண்ணிக்கொண்டு மெய்மறந்து ஊசியில் சிக்கிய நூலாக சிக்கியவன் அவளின் கண்களை இமைகள் சிமட்டாது பார்த்து கொண்டே பயணிக்க நடத்துனர் டிக்கெட் டிக்கெட் என்று சொல்ல சட்டைப்பையிலிருந்து நாணயத்தை ஒன்றை நீட்டி PMT 1 என்றான். காசை வாங்கி நாணயத்தை பார்த்துவிட்டு நடத்துனர் கோபத்தில், இந்த காசை நீயே வச்சுக்கோ என்று காசையும் பயணச்சீட்டையும் அவனது கையில் திணிக்க கையை விரித்து பார்த்தான். 10 ரூபாய் நாணயம் என்று நினைத்து 1 ரூபாய் நாணயத்தை நடத்துனரிடம் கொடுத்தது தெரிய வர நடத்துனரிடம் மன்னிப்பு கேட்டபடி 10 ரூபாய் நாணயத்தை கொடுத்தான். அந்த வினாடியே பார்வையை அவள் மீது தொடுக்க ஆரம்பித்தான் கௌதம். பேருந்து PMT கல்லூரியை தாண்டியும் கௌதம் இறங்காததை நடத்துனர் பார்த்துவிட, டே சாவுகிராக்கி, ஏண்டா காலையிலேயே உயிரை வாங்குத என்று குரல் கொடுத்து விசிலடிக்க பேருந்து நின்றது. அந்நேரத்தில் கௌதம் கீழே குனிந்தவாறு எதையோ தேடுவது போல் நடித்தான். நடத்துனர், டே என்னத்தை தேடுகிறாய், இறங்கி போடா என்றான். அதற்கு கௌதம், என் ஹார்ட்டை தொலைத்து விட்டேன். இல்லை இல்லை, லிட்டில் ஹார்ட் பிஸ்கட் கீழே விழுந்து விட்டது, அதை தேடுகிறேன் என்று உளறினான். இதை கேட்ட நடத்துனர் அவனின் கழுத்தை பிடித்து கீழே இறக்கி, தொலைத்த இதயத்தை தேடி பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன், நாளைக்கு வந்து வாங்கிக்கோ என்று நக்கலாக சொன்னான். பேருந்தை விட்டு இறங்கியவன் கை கெட்டிய சோறு வாய் கேட்டாது தரையில் விழுந்த உணவை பார்த்து சிரிக்கும் குழந்தையாக அவனை கடந்து சென்ற பேருந்தை பார்த்தவாறு நின்றிருந்தான். மறுநாள் என்ன இருக்கும்? ஹீரோ ஹீரோயினை பார்த்தாச்சு, ஹீரோயின் ஹீரோவை பார்க்க வேணாமா? அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு பாகத்தில் நான் சொல்கிறேன். இந்த காதல் கதையோட முதல் பாகத்தோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த தொடர்கதையை அடுத்தடுத்து கேட்கணும்னு விரும்புகிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி காலையில் இந்த தொடர்கதையோட அடுத்தடுத்த பாகம் நம்ம சேனலில் வரும். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.